வீதிகளை நிறைத்திருந்த ஜனக்கூட்டத்துல மாமல்ல சக்கரவர்த்தியுடைய ரதம் போய் ஒரு தொண்டு கிழவர் சாய்ந்து படுத்திருந்தார். பாண்டியகுமாரன் இன்னும் வந்து சேரவில்லை. அதை பார்க்கும் பாக்கியம் எனக்கு கிட்டாது. காஞ்சி நகரமானது முன்னாடி மகேந்திரவர்ம சக்கரவர்த்தியுடைய காலத்துல இருந்தது மாதிரியே கலைமகளும் திருமகளும் குதூகலமா கொலு வீற்றிருக்கிற பெருநகரமா இப்ப விளங்குச்சு. இருபுறமும் கம்பீரமான மாட மாளிகைகளையுடைய விசாலமான வீதிகள்ல எப்ப பார்த்தாலும் ஜே ஜேன்னு ஜனக்கூட்டமா இருந்துச்சு. மாடு பூட்டிய வண்டிகளும் குதிரை பூட்டிய ரதங்களும் மனிதர் தூக்கிய சிவிகைகளும் ஒன்றை ஒன்று நெருங்கி வீதியையே அடைச்சுது. ஸ்திரீகளும் புருஷர்களும் விதவிதமான வர்ண பட்டாடைகளும் ஆபரணங்களும் அணிந்து அங்கேயும் இங்கேயும் உலாவுனாங்க. ஆலயங்கள்ல பூஜா காலத்து மணி ஓசையும் மங்கள வாத்தியங்களுடைய கோஷமும் இடைவிடாம கேட்டுக்கொண்டே இருந்துச்சு. சமஸ்கிருத கடிகைகள்ல வேத மந்திரங்களுடைய கோஷமும் சைவ தமிழ் மடங்கள்ல நாவுக்கரசருடைய தெய்வீகமான தேவார பாசுரங்களுடைய கானமும் எழுந்துச்சு. சிற்ப மண்டபங்கள்ல கல்லுளியுடைய கல் கல் ஒலியும் நடன மண்டபங்கள்ல பாத சதங்கையுடைய ஜல் ஜல் ஒலியும் எழுந்து கலைப்பற்றுள்ளவங்களுடைய செவிகளுக்கு இன்பம் அளிச்சுது. வீதிகளை நிறைத்திருந்த ஜனக்கூட்டத்துல இடையிடையே கத்தி கேடயங்களை தரித்த போர் வீரர்கள் காணப்பட்டாங்க. அவங்க எதிர்ப்புறமா வர வீரர்களை சந்திக்கிறப்பவெல்லாம் ஒருவருடைய கத்திய ஒருவர் தாக்கி முகமன் கூறிக்கொண்டாங்க. இப்படியா வீரர்கள் சந்திக்கிற இடங்களிலெல்லாம் ஜனங்கள் கூடி மாமல்லர் வாழ்க, புலிகேசி வீழ்க, காஞ்சி உயர்க, வாதாபி அழிக அப்படிங்கிற கோஷங்களை எழுப்புனாங்க.
மாமல்லர் வாழ்க, புலிகேசி வீழ்க, காஞ்சி உயர்க, வாதாபி அழிக.
கலகலப்பு நிறைந்த காஞ்சி நகரத்துடைய வீதிகளின் வழியா மாமல்ல சக்கரவர்த்தியுடைய ரதம் போய் பிரசித்தி பெற்ற ருத்ராச்சாரியார தலைமை ஆசிரியராக கொண்ட சமஸ்கிருத கடிகையுடைய வாசலை அடைஞ்சு நின்னுச்சு. உள்ளே இருந்து ஆசிரியரும் மாணாக்கருமா சில பேர் வெளிவந்து ஜெய விஜயீ பவ அப்படின்னு கோஷித்து சக்கரவர்த்தியை வரவேற்றாங்க. மாமல்லரும் மானவன்மனும் கடிகைக்குள்ள பிரவேசித்தாங்க. அந்த நாள்ல பரத கண்டத்திலேயே மிக பிரபலமா விளங்கிய அந்த சர்வ கலாசாலையுடைய கட்டடம் மிக விஸ்தாரமா இருந்துச்சு. அழகான வேலைப்பாடு அமைந்த தூண்கள் தாங்கிய மண்டபங்கள்ல அங்கங்க வெவ்வேறு வகை வகுப்புகள் நடந்து கொண்டிருந்துச்சு. ரிக்வேதம், யஜூர்வேதம், சாமவேதம் ஆகியவற்றை வெவ்வேறு மண்டபங்கள்ல தனித்தனியா வித்தியார்த்திகள் அத்தியனம் செஞ்சுட்டு இருந்தாங்க. வேதங்களிலும் வேதாகமங்களிலும் பரிபூரண பயிற்சியுள்ள ஆசிரியர்கள் அந்த காலத்துல காஞ்சி கடிகையில தான் உண்டு அப்படிங்கிறது தேசமெங்கும் பிரசித்தமா இருந்துச்சு.
இன்னும் வெவ்வேறு மண்டபங்கள்ல சாஸ்திர ஆராய்ச்சியும் காவிய படனமும் நடந்து கொண்டிருந்துச்சு. ஒரு மண்டபத்துல வியாகரண சாஸ்திரம் படிச்சுட்டு இருந்தாங்க. இன்னொரு மண்டபத்துல வால்மீகி ராமாயணம் படிக்கப்பட்டுச்சு. மற்றும் ஒரு மண்டபத்துல பகவத்கீதை பாராயணம் நடந்துச்சு. இன்னொரு மண்டபத்துல காளிதாசனுடைய சாகுந்தல நாடகத்தை மாணவர்கள் நாடகமா நடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டும் கேட்டுக்கிட்டும் மாமல்லரும் மானவன்மனும் மேலே போனாங்க. கடைசியா அவங்க வந்து சேர்ந்த மண்டபம் சிறிது சந்தடி இல்லாத நிசப்தமான ஒரு மூலையில இருந்துச்சு. அந்த மண்டபத்துக்கு மத்தியில போட்டிருந்த கட்டில்ல கிருஷ்ணாஜனத்தின் மீது ஒரு தொண்டு கிழவர் சாய்ந்து படுத்திருந்தார். தும்பை மலர் போல நரைத்திருந்த அவருடைய தாடி நீண்டு வளர்ந்து தொப்புள் வரையில வந்திருந்துச்சு. அவருடைய சடா மகுடம் வெள்ளை வெளையர்னு இளங்குச்சு. இந்த கிழவர் தான் அந்த புகழ்பெற்ற சமஸ்கிருத கடிகையுடைய தலைவரான ருத்ராச்சாரியார். அவர் படுத்திருந்த கட்டலுக்கு பக்கத்துல ஆசிரியர்கள் 4 பேர் தரையில உட்கார்ந்து தைத்திரிய உபனிஷதம் பாடம் கேட்டுட்டு இருந்தாங்க. மாமல்லரோட வருகையை பார்த்ததோ அவங்க பாடத்தை நிறுத்திட்டு எழுந்து சக்கரவர்த்திக்கு வணக்கம் செலுத்திட்டு அப்பால போனாங்க. பல்லவேந்திரா, தங்களை எழுந்து வரவேற்பதற்கும் அசக்தனாக போய்விட்டேன், மன்னிக்க வேண்டும். விஜயதசமி அன்று புறப்படுகிறீர்கள் அல்லவா அப்படின்னு ஆச்சாரியார் கேட்டார். புறப்படுவதற்கு எல்லா ஆயத்தமும் ஆகிவிட்டது. ஆனால் பாண்டியகுமாரன் இன்னும் வந்து சேரவில்லை. வராக நதிக்கரையிலேயே தங்கியிருக்கிறான். ஏதோ தேக அசௌக்கியம் நேர்ந்து விட்டதாம் அப்படின்னு மாமல்லர் சொன்னார். பிரபு, பாண்டியன் வந்தாலும் வராவிட்டாலும் நீங்கள் விஜயதசமி என்று கிளம்ப தவற வேண்டாம். இந்த விஜயதசமி போன்ற கிரக நட்சத்திர சேர்க்கை 1000 வருஷத்துக்கு ஒரு தடவைதான் ஏற்படும். ராமபிரான் இலங்காபுரிக்கு படையெடுத்து புறப்பட்டது இந்த மாதிரியான நாளிலேதான் அப்படின்னு ருத்ராச்சாரியார் சொன்னார். அப்படியானால் ராமபிரானைப் போலவே நானும் வெற்றியுடன் திரும்புவேன் அல்லவா அப்படின்னு மாமல்லர் கேட்டார். அவசியம் விஜய கோலாகலத்துடன் திரும்புவீர்கள். ஆனால் அதை பார்க்கும் பாக்கியம் எனக்கு கிட்டாது அப்படின்னு ருத்ராச்சாரியார் சொன்னார். குருதேவா, அப்படி சொல்லக்கூடாதுன்னு மாமல்லர் பரிவா சொன்னார். அதனால் என்ன, நான் இந்த உலகை விட்டு மேலுலகம் போன போதிலும் இந்த காஞ்சியையும் கடிகையையும் என்னால் மறந்திருக்க முடியாது. மாமல்லரே, தாங்கள் வாதாபியிலிருந்து திரும்பி வரும் நாளில் நான் தங்கள் தந்தை மகேந்திர சக்கரவர்த்தியையும் அழைத்து கொண்டு இந்த கடிகைக்கு மேலே வந்து நிற்பேன். நாங்கள் இருவரும் தேவலோகத்து பாரிஜாத மலர்களை தூவி தங்களை வரவேற்போம் அப்படின்னு ருத்ராச்சாரியார் சொன்னப்ப மாமல்லருடைய கண்கள் கலங்கி கண்ணீர் கசிஞ்சுது.